ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பலாக்காவை வச்சு நான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பலாக்காய் நான் வந்து அரை கிலோ வாங்கினேன். இதை வந்து தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பலாக்காயை கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். பலாக்காயை கட் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனாலும் அதை வந்து நல்லா அந்த பச்சை தோல் இருக்கிறதெல்லாம் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். மேலே முள்ளு முள்ளாக இருக்குது பார்த்தீங்களா, அது சீவினதுக்கப்புறம் லைட்டாக பச்சையாக இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துடலாம். திரும்ப இதை இது மாதிரி குறுக்க வெட்டிட்டு குட்டி குட்டியாக நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்காய் கட் பண்ணும் போதே கருத்து போயிருங்க. கட் பண்ண கையோட தண்ணியில் போட்டுடலாம். இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பிரியாணி செய்கிறதுனால நான் வந்து கரெக்டான சைஸு, ஒரு மட்டன் பீஸ் கிடக்கிற அளவுக்கு உள்ள சைஸு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு குக்கரில் இதை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். குக்கர் எடுத்திருக்கேன். கழுவி அதில் போட்டு இதுக்கு தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டு நான் ஸ்டவ் பற்ற வச்சு எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு விசில் போட்டு இது ஒரு அஞ்சு விசில் வரணுங்க. இது அஞ்சு விசில் வந்தால் தான் நல்லா வெந்து வரும். அதனால் நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். விசில் வந்துருச்சு. இதை ஓரமாக விசில் அடங்குற வரைக்கும் எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு நான் பிரியாணி சட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறேன். நெய் வந்து நான் இதுக்கு ஐம்பது நெய் எடுத்துக்கிறேன். இதில் நெய் ஊற்றுறேன். நெய் எண்ணெய் எல்லாம் நல்லா சூடானோன்னே தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நான் அரை கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கான அளவு தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் மூணு பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மூணு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன்.
கால் கிலோ பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா இதில் வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். மிதமான ஹீட்டில் வச்சு வெங்காயத்தை வதக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக வெந்து வரும். பிரியாணி வந்து நம்ம அந்த வதக்கிற பக்குவத்தில் தாங்க நமக்கு டேஸ்ட்டே நல்லா கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பலாக்காய் வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இதோட தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதங்கியிருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், முக்கால்வாசி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஓரளவுக்கு பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வெந்துரு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் தான் நான் போடுறேன். இது கரெக்டான அளவு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் நல்லா போகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது அந்த எண்ணெயில் நம்ம வதக்க வதக்க அதோட வாசமே கொஞ்சம் நல்லா மாறும். நமக்கு அந்த டைம் வர அளவுக்கு அதை வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த புதினா மல்லி இலையை நான் போட்டுக்கிறேன். வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. புதினா மல்லி இலையை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் புதினா மல்லி இலை போட்டால் தான் அதோடய வாசம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட கையோடு இது போடுறேன். அது வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி தக்காளி வந்து அதுவும் நான் கால் கிலோ, அரை கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் நான் போட்டுக்கிறேன். தக்காளியை வந்து நல்லா கரையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டால் பிள்ளைங்க சாப்பாட்டில் வந்து அதை பொறுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பீஸாக போடும் போது அது ஒன்று ஒன்று தான் இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் கரையிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
நான் வீட்டிலே பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு. இந்த பிரியாணி மசாலா எப்படி ரெடி பண்ணேன்னா, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிட்டேன். பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு வாசனை கொடுக்குங்க. மறக்காமல் இது மாதிரி பொடி பண்ணி போடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு நிம் இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் தயிர் நான் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு டம்ளரில் அரை டம்ளர் தயிர் எடுத்திருக்கேன். அதை இந்த பக்குவத்துக்கு நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அரை டம்ளர் தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றினோன்னா உங்களுக்கு ஒரு கிரேவி பதம் வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் வேக வச்சுருக்க பலாக்காய் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே பலாக்காய் நல்லா வெந்திருக்கு. இதில் போடும்போது அது கரையெல்லாம் செய்யாதுங்க. நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பலாக்காயை நான் எடுத்து போட்டுக்கிறேன். போட்டு அந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏற்கனவே பலாக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன். அதனால் நான் இப்போ போடலை, லாஸ்ட்டாக தான் உப்பு போடுவேன். இந்த மசாலா எல்லாம் அந்த காயோட ஒன்றோட ஒன்று நல்லா அந்த மசாலாவில் இறங்கியிருக்கும். இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு இதுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த காய் அதோட மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு நான் இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் இப்போ நாலு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் ரெண்டு டம்ளர் எடுத்ததுனால நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவு இதுக்கு உப்பு போடணும். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கிட்டு தேவையான அளவு நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு ஒரு மூடி போட்டு இது நல்லா கொதிக்க விடணுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்கிற வாசனை வருது. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் சில பேர் ஒரு கொதி வந்தோன்னெல்லாம் அரிசி போடக்கூடாது, நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த தண்ணிலாம் நல்லா கொதித்து அதோட பச்சை வாசம்லாம் போய் பிரியாணிக்கு செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து துளசி பொன்னி பச்சை அரிசி வாங்கி வச்சுருந்தேன், அதை நான் போட்டுக்கிறேன். இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் அதில் போட்டுக்கிறேன். இந்த அரிசி வந்து பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நீங்கள் கிடச்சா அந்த அரிசி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், தண்ணிலாம் ஒரு அளவுக்கு இஞ்சி மேலே கொஞ்சமாக தான் தண்ணி நிற்கிது. இந்த பக்குவத்துக்கு நல்லா கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஹீட்டை வந்து கம்மியாக வச்சிடணும் இந்த பக்குவத்துக்கு. கொஞ்சமாக நான் லெமன் விட்றேன். லெமன் விட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிட்டு இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு டம்மு போடுறதுக்கு கரெக்டான பக்குவம் நமக்கு வந்துருச்சு. சாப்பாட்டை நல்லா அமுக்கி விட்டுட்டு பிரியாணி டம்மு போடுற பக்குவம் இது தாங்க. இந்த மாதிரி சாப்பாடை அமுக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறேன். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். மேலே இருக்க தண்ணியே நமக்கு சூடாக தாங்க இருக்கும். மூடி எடுத்து பார்த்தா சாப்பாடு வெந்து கரெக்டாக ஆயிரும் நமக்கு. பாருங்கள், இதை வந்து திருப்பி விடணும் சாப்பாடை. நம்ம இந்த மாதிரி பெரட்டி விடலாம் சாப்பாடை. திரும்பியும் இந்த மாதிரி பெரட்டி விட்டு திரும்பியும் சாப்பாடை அமுக்கி விட்டு டம்மு போடணும். பாருங்கள், சாப்பாடு செம்மையாக இருக்குது. கிளறும் போதே பயங்கர வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி மறுபடியும் அமுக்கிட்டு கொஞ்சமாக நான் நெய் விட்றேன். மறுபடியும் கொஞ்சமாக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்றேன். நெய் விட்டுட்டு மறுபடியும் அந்த மூடி போட்டு மறுபடியும் அந்த வெயிட் எடுத்து மேலே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி விட்டு விட்டுறணுங்க. மேலே ஒரு மூடி போட்டுட்டு திரும்ப வெயிட்டை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்தால் நமக்கு பிரியாணி ரெடி. பலாக்காய் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பலாக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.